உண்ணவரம் கொழிக்கும் தாயகம் வாழ்க, வாழ்க, மற்ற புறப்பெண்ணும் உயிர்கள் வாழ்க, உலகில் புகழ் பல வீழ்க, அறமுடன் ஓங்குக புறத்தீரும் தங்க தமிழ். குறைகாரிகள் உடனும் கொள்கையின் போகும் குறைக மறைக கொடியோர் என்று வேகம். குறுக அருக உடனும் கொள்கையின் போகும் குறைக மறைக கொடியோர் என்று வேகம். வருக உருக தமிழ நாகரீகம் பெயர் மடமை அது உயர்ந்தது வேகம் ஓங்குக புறத்தீரும் தங்க. எட்டுக்கு புயவிளக்கம், கத்தற்கு தலைவிளக்கம், தித்திக்கும் சாரெடுத்து தீயவனர் பாட்டிலிடும் கண்ணையவை காக்கும் கற்பையூர் காப்பதை போல் நீதியை நிலைநாட்டி பகுத்தறிவை பயன்படுத்தி மக்கள் தக்கதை கூறி ஆறுவோர் கடமை தவறாமல் இந்த கிஷ்கிந்தை ஆண்டு வரும் அண்ணன் வாலிக்கு உடைய தம்பியாக குருவிமன்ன பெயர் பெற்று சீர் சிறப்பு அண்ணன் இதற்காக அவசரமாக அழைத்திருக்கிறார். அண்ணனை சந்திக்கலாமே. அண்ணா.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ தேவி.
மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ. மைவிட்ட கண்ணோடு நான் விளையாட, மைவிட்ட கண்ணோடு நான் விளையாட ஆனந்தத்தில் காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி.
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்,
தேவர்கள் யாவரும்
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில் அமைப்பதை பார்த்திருந்தாலோ, அங்கே வைதேகி காத்திருந்தாலோ.
வசனத்தில் ஒரு நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தால்.
தேவி
வணக்கம். இந்த கிஷ்கிந்தை ஆளக்கூடிய இளையவருக்கு வாக்கப்பட்டு உரிமை என்ற பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் கணவரை சந்திக்க வேண்டும். அத்தான்,
உரிமை
அத்தான், அன்புள்ள அத்தானே வணக்கம்.
உரிமை
உங்கள் பதமலர் படிந்து வந்தேன் வணக்கம் வணக்கம். அன்புள்ள அத்தானே வணக்கம்.
அன்புள்ள தாய் உங்கள் அடிமன தொழுதேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள
அன்புள்ள அத்தானே வணக்கம். உந்தன் பதமலர் படிந்து வந்தேன் வணக்கம் வணக்கம். அன்புள்ள அத்தானே பாசம் நிறைந்திருக்கும், பண்பான குணம் இருக்கும்.
பாசம் நிறைந்திருக்கும் பண்பாடு
பாசம் நிறைந்திருக்கும், பண்பான குணம் இருக்கும். பதமலர் பணிந்து வந்தேன் வணக்கம் வணக்கம். அன்புள்ள அத்தானே வணக்கம்.
அடிமன தொழுதேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள தாய்.
சுவாமி, உரிமையை வாழ்த்துங்கள் சுவாமி.
உரிமை உரிமை மனதாக வார்த்தை நீடுழி கால வாழ்க.
அப்படியா?
உரிமை உன்னை எதற்காக அழைச்சேன் தெரியுமா? நாம் இருவரும் சந்தித்து நாட்கள் ஆகிவிட்டது அல்லவா?
எதற்காக? ஆமாம்.
அண்ணன் எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார். சற்று நேரம் முன்பாக ஆடி பாடிவிட்டு போகலாமே.
அப்படியா அத்தான்?
கண்ணி கலைத்தாயின் மூத்த மகள் கற்பனையால் அருமையில் மலைத்தாயின் கண்களிலே அருகிசைக்கும் முல்லை கொடி போல காட்சி அளிக்கிறார். கண்ணி தேன் அருந்த சுற்றுகின்ற வண்டா தெல்லுத்தமிழ் காவேரியின் சேலா பார்வடைக்கு பொருளுக்கு வேலா இல்லை பகைவன தத்தமிட்ட மும்பா பவத்திலே பதித்து விட்ட முத்தா இல்லை பாவை ஒன்று அணிந்த பித்தா. உரிமை
அத்தான்,
எந்த நேரத்திலும் குளிர் வாடையிலும் நான் காத்திருப்பேன் உனக்காக.
காத்திருப்பேன் உனக்காக.
எந்த நேரத்திலும் குளிர்வாடையிலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. அந்த இனிமையிலும் ஒரு தனிமையிலே வாடிடுமே உனக்காக. காதலன் காதலன் பெண்ணோடுதான் என்னோடு ஒருத்தி வந்தாய், என் நெஞ்சோடு ஒருத்தி. திருப்பார் கடலில் பல்மேடையிட்டு நான் காத்திருப்பேன் உனக்காக, காத்திருப்பேன் உனக்காக. திருப்பார் கடலில் பல்மேடையிட்டு நான் காத்திருப்பேன் உனக்காக. அந்த இனிமையிலும் ஒரு தனிமையிலும் வாடிடுமே
அப்படியா அத்தான்?
காதலன் பெண்ணோடுதான் என்னோடு ஒருத்தி வந்தாய். உரிமை போய் அண்ணன் எனக்கா காத்திருப்ப, அண்ணன் சந்திக்க வேண்டும், சந்தித்து வரட்டுமா?
அத்தான் நிறுத்துங்கள்.
என்ன என்ன என்ன?
அத்தான், ஆயிரம் தான் இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டி விட்டு அண்ணனை பார்க்க போறேனா? எப்ப பாரு அண்ணன் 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 சொல் தான் உங்களுக்கு வாய்க்கு வருமா? அதை விடுங்க, அழகு சிலையை பாருங்க, உங்க தங்கமான மனைவியை பாருங்க. அத்தான், உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு இந்த நாட்டு மக்களை பார்க்க வேண்டும் அல்லது அண்ணனை பார்க்க வேண்டும். ஏன் இந்த மனைவியை பார்க்கவே கூடாதா? ஆசையாக நான்கு வார்த்தை பேசக்கூடாதா? அப்ப என்னை எதற்காக தான் திருமணம் செய்தீங்க?
அதுக்காக கோபப்படுகிறாய்?
கோபப்பட மாட்டேனா?
கால நேரம் வரும்போது கவனிக்கலாமே.
கால நேரமா?
ஆமா,
கணவன் மனைவிக்கு கால நேரமா? நீங்கள் தான் சரியான டைம் சொல்லிருக்கிறீங்க. அத்தான், அவ எப்படிதான் இருந்தாலும் என் மீதும் உங்களுக்கு காதல் இருக்கிற மாதிரி உங்கள் மீது எனக்கு அளவு கடந்தமான காதல் இருக்கிறது.
இல்லை உரிமை எனக்கு அந்த ஆசை இல்லை. உரிமை எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா?
அப்படியா?
இருந்தாலும் கடமையில் கண்ணாக இருக்க வேண்டுமே, அண்ணனுக்கு துணையாக இருக்க வேண்டும்.
ஐயோ அத்தான், கடமையில் கண்ணாக இருங்கள். உங்க இந்த நாட்டு மக்களை நீங்க தான் பார்க்கணும். அப்படி இருக்கும் வேளையில எதற்கு அண்ணன் அண்ணன் அவ சொல்லா பேசுறீங்களே? உங்க அண்ணனை பத்தி பேசினாலே எனக்கு அப்படியே பத்துக்கிட்டு வருதுங்க அத்தான்.
அப்படியா? சரி, அது ஒரு புறமா வீடு.
ஆமாங்க, இருங்க.
மனதில் என்ன ஆசை இருக்கிறது?
என்னுடைய ஆசை என்ன தெரியுமா?
என்ன?
அது வந்து எப்படி தெரியுமா? ஒரு பூவெடுத்து மல்லிகை தன்னால, அத வண்டியில பூ கட்டினு தன்னால, ஏ மச்சான் மச்சான் அத மல்லிகை வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா, வச்சு எனக்கும் முத்தம் உண்டாச்சோ.
அத்த மகன் சொன்னதை ஒத்துக்கணும். சரிதான் சரிதான். அத்தனையும் மித்தம கத்துக்கணும். சுகந்தா சுகந்தா. அத்த மகன் சொன்னதை ஒத்துக்கணும். சரிதான் சரிதான். அத்தனையும் மித்தம கத்துக்கணும். சுகந்தா சுகந்தா. மழையில் சந்தனம்தான் இங்க வந்து பெண்ணாச்சும். நல்ல எண்ணமெல்லாம் இங்க வந்து உண்டாச்சும். உன் முந்தானைய விரிக்கட்டுமா? ஒரு முத்தாரத்தை பறிக்கட்டுமா? கொஞ்சம் பாரு. அடிமானே தேனே மயிலே குயிலே வாடா. பத்து விரல் தொட்டது பட்டதுதான் சரிதான்.
சரிதான்
அஞ்சு விரல் பட்டது தொட்டதுதான் சுகந்தான் சுகந்தான். பத்து விரல் தொட்டது பட்டதுதான் சரிதான் சரிதான். அஞ்சு விரல் தொட்டது பட்டதுதான் சுகந்தான் சுகந்தான். மழையில் சந்தனந்தான் இங்க வந்து பெண்ணாச்சும். என்னமல்ல என்னமல்ல இங்க வந்து உண்டாச்சும். உன் முந்தானையே விரிக்கட்டுமா?
அம்மா
ஒரு முத்தாரத்தை பறிக்கட்டுமா? கொஞ்சம் பாரு. அடிமானே தேனே மயிலே குயிலே வாடி. அத்தா,
அரண்மனைக்கு சென்று அண்ணனை சந்தித்து பார்த்து பேசிவிட்டு வருகிறேன்.
அப்படியா?
வரட்டுமா
அண்ணனை பார்க்க போறீங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
என்ன இது, தம்பியை காணவில்லை, எங்கு சென்றிருப்பான்?
அண்ணா?
சுக்ரீவா, வாடாயன் செல்வமே, மலர் குலத்திலகமே, வாடாயன் செல்வமே,
வாடாயன் செல்வமே மலர் குலத்திலகமே, வாடாயன் செல்வமே,
வாடாயன் செல்வமே, மலர் குலத்திலகமே, வாடாயன் செல்வமே.
வாடாயன் செல்வமே மலர் குலத்திலகமே, வாடாயன் செல்வமே.
கோடான கோடி பேர்கள் கூடிய வந்திட்டாலும்,
கோடான கோடி பேர்கள் கூடிய வந்துட்டாலும்
கோடான கோடி பேர்கள் கூடிய வந்திட்டாலும் கோவாயும் உனக்கு உண்டோ உண்டோ.
வாடா என் செல்வமே,
அண்ணா, எதற்காக நான் அவசரமாக அழைத்தீர்கள் அண்ணா?
தம்பி தம்பி உடையான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் உரைப்பார்கள்.
படை கேட்டார். உண்மையான நான் உங்களுக்கு என்ன குறை?
அந்த இலக்கணத்திற்கேற்ப ஒரு குகையிலே இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து வருகிறோம். வாழ்ந்த போதிலும் உம்மை அழைத்த காரணம் தெரியுமா?
என்னன்னா?
நானும் மாயாவேனு சொல்லக்கூடிய அரக்கனும் யுத்தம் செய்தோம். யுத்தத்திலே முதலிலே துந்திவேனு சொல்லக்கூடிய அரக்கன் வந்தான். அவனோடு யுத்தம் செய்தேன். என் கரத்தினால் இருக்கும் வாளினால் அவன் சிரமகப்பட்டு அவன் ஆவி போய்விட்டது. போன உடனே ரிஷிமகா பர்வதமலை பர்வதமலை அடிவாரத்திலே வயதிலே முதிர்ந்தவர், தவத்திலே சிறந்தவர் மதங்கமா முனிவர் அன்னவர் அடிவாரத்திலே தவத்தை மேற்கொண்டார்.
ஆமா,
தவத்திலே இவன் சிரமானது அகப்பட்டு ஆகாய மார்க்கமாக சென்று கீழே விழும் தருணத்திலே அவன் உதிரமானது சொட்டோ சொட்டு என்று விழ முனிவர் சிரம் கொண்டு கோபம் கொண்டு என்ன இப்பேற்பட்ட செயலை எவன் செய்திருப்பான்? எப்பேர் பெற்றவனாக இருந்தாலும் ஒரு நாளைக்காய் என்றைக்காவது ஒரு நாள் இந்த ரிஷிமுகா பர்வதமலையிலே அவன் பாதம் பட்டமையானால் ஆயிரம் சுக்கராக போகும் என்று சாபத்தை கொடுத்தார்.
பாவத்தை கொடுத்து விட்டார்
அவர் சாபத்தை ஏற்ற நான் நாடு திரும்பினேன். நாடு திரும்பும் வழியிலே அவருக்காக பகிர்ந்து மாயா என்று சொல்லக்கூடிய அரக்கன் என்னோடு யுத்தத்திற்கு வந்தான்.
அவருடைய தாயாதி.
உரைத்தேன், அவன் செவி சாய்க்கவில்லை. அவன் விதி யாரை விட்டது? இருவருமே யுத்தம் செய்தோம். யுத்தத்திலே அவன் என்ன உரைத்தான்?
என்னடா உரைத்தார்?
வாலே நெல், இந்த இடம் உனக்கு எதுவான இடம், யுத்தம் செய்தால் நீ வெற்றியை காண்பாய். ஆகையால் நாம் இருவருமே யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் வடக்கே இருக்கும் புலதவாரம் புலதவாரம் சென்று நாம் இருவருமே சண்டையிடலாம் என்று உரைத்தான். டேய், உரைத்தவுடனே நான் என்ன உரைத்தேன்? வடக்கே புலதவாரம் சென்றால் பல யுகங்கள், பல நாட்கள், பல திங்கள் ஆகலாம். அதுவரை கிஷ்கந்திர நாட்டு மக்கள் மன்னர் இல்லாத நாடு மயான காடு என்று உரைப்பார்கள். அந்த இலக்கணத்திற்கேற்ப என் தம்பி சுக்கிரீவனை வரவழைத்து இந்த நாட்டு பொறுப்பை உம்மிடத்தில் ஒப்படைத்து நான் அண்ணனோடு பிரதவாரம் செல்ல போகிறேன் யுத்தத்திற்கு. நான் வருவரை மக்களுக்கு குறையின்றி கண்ணிமை போல் காத்து வர வேண்டும். சென்று வரட்டுமா?
அது என் கடமை அண்ணா. சென்று வா.
போயிட்டு வாங்க. தம்பி உரைப்பதை போல் நான் பிரதவாரம் செல்ல வேண்டும். தம்பி சர்வ ஜாக்கிரதையோடு இமை போல் காத்திருப்பான். மக்களை நம்பிதான் இன்னவரிடத்தை ஒப்படைத்திருக்கிறேன். புறப்படுவோம் யுத்தத்திற்கு. ஓ
ஆஞ்சநேயன் வந்தேன், அதுபோல ஆஞ்சநேயன் வந்தேன். ஆஞ்சநேய முதல்வன் ஆஞ்சநேயன் வந்தேன், அதுபோல ராமச்சந்திரன் வந்தேன். ராம் ராம் ராம்.
சைலன்ஸ்.
என் பெயரோ ஆஞ்சனா ஆஞ்சநேயன். என் தந்தையின் பெயரோ வாயு பகவான். என் தாயின் பெயரோ ஆஞ்சனா தேவி. இருந்தாலும் என் இளைய பெருமான் சுக்ரீவன் அழைத்ததாக செய்தி. என் இளைய பெருமான் சுக்ரீவனை சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
ஆஞ்சநேயா,
ஐயனே, ஆஞ்சநேயனை வாழ்த்துங்கள்.
உனதான் வந்து ஆஞ்சநேயா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
அண்ணனே வடக்கே இருக்கும் பிரதவாரத்திலே மாயாவை ஒரு சமர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வருவதிலும் அந்த மாயப்பிள்ளைகளை காவலாக இருக்க சொல்லியிருக்கிறார். ஆகையால் எனக்கு துணையாக நீ வர வேண்டும்.
அந்த பிளதுவாறு வாழப்படியில் நாம் காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆ, புறப்பட்டு போகலாம்.
புறப்படுங்கள், செல்லலாம்.
ஆஞ்சநேயா, அண்ணன் போருக்கு சென்று சில காலங்கள் முடிந்து போய்விட்டது.
ஐயனே, ஆமாம்.
இருந்தாலும் இதுவரைக்கும் அண்ணன் செல்லும்போது என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
தம்பி, நான் சமர் செய்யும் போது என் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும், அப்போது எனக்கு வெற்றி தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லையப்பா, நான் வெற்றி பெற்று விட்டால் வாயற்படியிலே பால் சுரக்கும் என்று தெரிவித்தார். ஆனால் பால் சுரக்கவில்லையே. பார்த்தாயா? அண்ணன் குரல் கேட்க மாயா
ஐயனே, அதோ பார், இந்த பிளதுவாரத்து வாழப்பிடியில் ரத்தம் ஆறாக பெருண்டு வருகிறது.
உண்மைதானே? அண்ணனுடைய குரல் கேட்கவில்லை, அந்த மாயாவின் குரல் தான் கேட்கிறது.
ஆமாம்
உடனே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. எனக்கு சென்று பார்க்கலாம்.
ஐயனே, இதோ தெரியும், இந்த பிளதுவாரத்தை வாழப்படியை மூடி அப்புறம் நம் நாட்டுக்கு செல்லலாம்.
என்ன ஆகட்டும். ஆஞ்சநேயா, என்ன இது ஏதோ குரல் கேட்கிறது?
ஐயனே, பிளதுவாரத்தை நாம் மூடிவிட்டு வந்து விட்டோம். இது ஏதோ குரல் கேட்கின்றது, யார் என்று தெரியவில்லை.
யாருக்கு புரியவில்லையே?
ஐயனே, ஜாம்பவதர் கூறினார்,
என்ன வயிறை முதித்தவர் ஜாம்பு வந்து உரைக்கிறார்.
கூறுகின்றார் என்ன என்று?
என்ன என்ன
நாட்டுக்கு மன்னன் இல்லாத நாடோ.
ராமா ராமா லட்சுமணா அபயம் அபயம் அபயம்.
யார் இது?
சுக்ரீவா
யார் அது?
சுக்ரீவா ஆஞ்சநேயா,
ஐயா, யாரையா நீங்கள்?
வயதிலே மூத்தவர் ஜாம்புவேதன் பேசுகிறேன் ஐயா.
சொல்லுங்கள் ஐயா, என்னய்யா உங்களுக்கு?
வாலிக்கும் மாயாவிக்கும் போர் நடந்தது.
ஆமா,
வாலி கொன்று விட்டான், இறந்து விட்டான். உன் நாட்டுக்கு சென்று நீயே மணிமுடி சூட்டி நீயே அரசனாக ஆள வேண்டும் அப்பா.
நாட்டுக்கு சென்று ஆமா, வயிறை முதித்த மூத்த உரைத்து விட்டார்.
ஐயனே. ஆமாம்,
மன்னன் இல்லாத நாடு சுடுகாடாக மாறிவிடும். ஆகையால் அண்ணன் இறந்தவன் இறந்தவன் தான். ஆகையால் நாட்டில் மாட்டி முடிசுட்டுக் கொண்டு நாட்டிற்கு பாதுகாப்பாக கழுத்தால் முடிச்சுட்டு
அப்படியே ஆகட்டும். உட்காருங்க. நாட்டு மன்னர் சுக்கிரீவன். ஐயனே,
ஐயா போய் நாட்டுக்கு புறப்பட வேண்டும்.
ஐயனே,
ஆமா, நான் நாட்டின் மன்னனாகிவிட்டேன். இருந்தாலும் எனக்கு இருந்தால் எனக்கு வேண்டுமல்லவா?
ஆமாம்,
அது உங்களுக்கு உனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறேன் ஆஞ்சநேயா. அமைச்சர் ஆஞ்சநேயர்.
அப்படியே ஆகட்டும்.
என்ன இது? என் கணவரோ சென்றார். என்னுடைய அண்ணனை பார்த்து விட்டு வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார் என்று நான் பார்த்து விட்டு வருவேன் என்று சொன்னார். இது வரைக்குமே வரவே இல்லை. என் கணவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன். அத்தான், நீங்க எப்பதான் வருவீங்க அத்தான்? நான் தூங்கியே வெகு நாளானது, கண்ணே நான் தூங்கியே வெகு நாளானது, அதுவே எனக்கு வால்மேனியும் இங்கே நூலானது, அதுவே எனக்கு குழந்தைகள் கூட குமரி மாடு மன்னன் யாருன்னு தேடிடும், மன்னன் வந்ததும் போயிடும். வாய்க்காலையும் இங்கு வயல் காட்டையும் படைத்தான் எனக்கு ஒரு கிராம தேவதை. தெம்மாங்கையும் இங்கு தெருக்கூத்தையும் நினைச்சான் எனக்கு ஒரு கிராம குழந்தைகள் கூட குமரி மாடு மன்னன் யாருன்னு தேடுதோ, மன்னன் வந்ததும் போயிடும். பூ பூக்கும் வாசம் தை மாசம், பூவெங்கும் வீசும் வாசம். சில குழந்தை பறந்து ஆட, சில கிளிகள் பறந்து ஆட, புது ராகம் கேட்கும். ஆமாம், அரண்மனைக்கு வெளிப்புறத்தில் இருந்து நானும் எவ்வளவு நேரம் தான் காவல் காக்க முடியும்? இருந்தாலும் என் கணவர் வந்தா நான் பேச போவதே கிடையாது. இப்பொழுது அரண்மனைக்குள்ள செல்ல வேண்டும். இருக்கும் வேலையை பார்க்கலாமே.
ஏய், இனிமே
அதான் அதான் வந்துட்டீங்களா?
பார்த்தா
ஐயோ அத்தா, என்ன இது கோலம் உங்களுக்கு?
நான் யார் தெரியுமா? என்ன போலமா அதிர்ஷ்டம் வந்திருக்கிறது.
ஆமா, அதிர்ச்சியா?
அதிர்ஷ்டம். ஆமா, நாட்டுக்கு மன்னனாகிவிட்டேன்.
அதிர்ஷ்டமா? என்ன அதிர்ஷ்டம் வந்துருச்சு உங்களுக்கு?
நாட்டுக்கு மன்னனாகிவிட்டேன்.
என் நாட்டுக்கு மன்னரா?
ஏனென்றால் அண்ணன்
அத்தான், எப்படி உங்களுடைய அண்ணன் இருக்க வேளையில் இந்த நாட்டிற்கு நீங்க எப்படி மன்னனாக முடியும்?
இல்லை விளக்கத்தோட சொல்கிறேன்.
முடியாது.
அண்ணன் எதிர்த்தார் தெரிவித்தார் தெரிவித்தார் தெரியுமா?
என்ன? ஆமா,
மாயாவுக்கு எனக்கு வடக்கே இருக்க பிரதேச சமம் நடக்கிறது, அங்கு எனக்கு காவலாக இருக்க சொன்னார். அவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன கூறினார்?
தம்பி, நானும் மாயாவை சமன் செய்வோம், அப்போது போர் வந்து கொண்டே இருக்கும், அப்போது எனக்கு வெற்றி என்று சொல்லி போனான். மட்டுமில்லை, நான் வெற்றி பெற்றிருந்தால் வாயற்படியிலே பால் சுரக்கம் என்று தெரிவித்தார். நான் பால் சுரக்கவில்லை, உதிரத்தால் ஆறாக பிடித்திருக்கு ஓடியது.
ஐயோ,
ஆமா, இந்த உதிரம் யாருக்கு இருக்கும்? வீரமணியின் அண்ணன் வாலிக்கு தான் இருக்கும் என்று விட்டேன்.
அப்படியா?
உடனே நமக்கெல்லாம் வயதில் ஒருத்தர் பால் ஊற்றிருக்கிறார் அல்லவா? அவர் அழைத்து சுக்ரீவா, இருந்தது அண்ணன் வாலி வாலிதான், ஆகையால் அண்ணன் இல்லாத நாடு சுடுகாடாக மாறிவிடும்.
ஆமாம் ஆமாம்.
நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உனக்கு துணையாக அமைச்சர் ஆட்சிநாயனே அமைச்சராக என்று தெரிவித்தார்.
அப்படியா?
நாட்டுக்கு மன்னனாகிட்டேன். இனிமேல் நீ மகாராணி.
இந்நாட்டுக்கு மன்னரா நீங்க?
நீ மகாராணி.
என்னது இன்னொரு வாட்டி சொல்லுங்களேன்.
நாட்டுக்கு மன்னன் நான், நீ மகாராணி.
நான் மகாராணியா? ஐயோ ஐயோ, என்னடா வாய் உனக்கு?
என்ன என்ன உரிமை?
டே பையா, அடவங்கு அப்படியே புடிச்சு கடிச்சிருவோம் நானு. அத்தா, நான் இந்நாட்டுக்கு மகாராணியா?
உரிமை ஆ பெண்ணே,
இந்நாட்டில் உள்ள பொன் பொருள் எல்லாம் எனக்கு தான் சொந்தமா?
உனக்குத்தான்.
இந்த நாடு நகரம் எல்லாம் எனக்கு தான் சொந்தமா?
உண்மைதான்.
அத்தா, இந்த நாட்டுல பாதி பங்கு எங்க அம்மா வீட்டுக்கு எழுதணும் அத்தா. எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அப்படியா?
ஏய், என்னடா உனக்கு உள்ள வந்தா ஒரே நவுத்து.
உரிமை இந்த மன்னனாகிட்டது அல்லவா?
அத்தான், ஆமாம் அத்தான்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும் பெண்ணே.
அத்தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தான்.
அப்படியா?
இந்த நாட்டிற்கு நீங்க மன்னன் என்றால் நான் மகாராணி அல்லவா? இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு நம்ம இருவருக்கு மட்டும்தானே சொந்தம். அந்த சந்தோஷத்தை நாம கொண்டாட தேவையில்லையா?
உண்மைதான் பெண்ணே.
எப்படி தெரியுமா? அலுங்குறேன் குலுங்குறேன் ஒரு ஆசை அலுங்குறேன் குலுங்குறேன் கிடையாகுறேன். குலுங்குறேன் குலுங்குறேன். அத்தான், அஞ்சுனா அஞ்சுல அழகி வரும் நாலுனா பஞ்சுனு பஞ்சுல அழகி உள்ள நூலுனா. அஞ்சுனு அஞ்சுல அழகி வரும் நாலுனா பஞ்சுனு பஞ்சுல அழகி உள்ள நூலுனா. பந்தல பந்தல தாகிக்கிற காலுனா தந்துல பொந்துல அழகி உள்ள காட்டுனா. கண்ணெல்லாம் ஓ காட்டுடா காட்டுடா, காலெல்லாம் ஓ பேச்சுடா பேச்சுடா. காதல காட்டுனா காட்டுனா.